வணக்கம் விவாஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களோட உடலில் அதிகமான கொலஸ்ட்ரால் இருப்பதற்கான 5 அறிகுறிகளை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது ஒரு வகை கொழுப்பு. இது அதிகரிப்பதன் காரணமாக உடலில் பல ஹார்மோன்கள் மற்றும் செல் சவ்வுகள் உருவாகும். ஆனால் கொலஸ்ட்ரால் நம் உடலில் தங்கவே இல்லை அப்படின்னா நாம் நீண்ட நாட்கள் உயிர் வாழ முடியாது. அதுவும் பல உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஆனால் LDL எனப்படும் ஒரு வகை கொலஸ்ட்ரால் நமக்கு மிகவும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். இதன் காரணமாக மாரடைப்பு உள்பட இதயம் தொடர்பான பல நோய்கள் ஏற்படும். இரண்டு வகைப்பட்ட கொலஸ்ட்ராலில் LDL அதாவது கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும் போது நமக்கு பலவிதமான உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நம்ம உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் தாக்குதல் மிகவும் ரகசியமாகவே நடக்கும். அதை ஒரு சில அறிகுறிகளின் அடிப்படையில் தான் நம்ம உடலில் கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் யூகிக்க முடியும். இந்த மாதிரி யூகிக்க உதவக்கூடிய 5 அறிகுறிகளை பற்றி பார்க்கலாம். முதலாவது, கண்களை சுற்றி மஞ்சள் நிற படிவு. உடம்புல அதிகமான கொலஸ்ட்ரால் இருந்துச்சுன்னா கண்களை சுற்றி மஞ்சள் நிற படிவுகள் ஏற்படும். இந்த மஞ்சள் நிற படிவுகள் கண் இமைகளுக்கு பக்கத்தில் இருக்கும். இப்படி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே மருத்துவரை அணுகுவது நல்லது. இது உடம்புல அதிகமான கொலஸ்ட்ரால் இருப்பதற்கான அறிகுறி. ரெண்டாவது, தோள்களில் புண்கள் ஏற்படுறது. உடம்புல அதிகமான கொலஸ்ட்ரால் இருப்பதற்கான மற்றொரு அறிகுறியாக இதை சொல்லலாம். கைகள், முழங்கால்கள் மற்றும் பாதங்களில் மஞ்சள் நிறத்தில் திட்டுக்கள் ஏற்படும். இந்த மாதிரி ஸ்கின்ல உங்களுக்கு புண்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களோட மருத்துவரை ஆலோசிப்பது நல்லது. இதுவும் உடம்புல கொலஸ்ட்ரால் அதிகமாக இருப்பதற்கான அறிகுறி தான். மூன்றாவதாக, வீக்கம் அல்லது மூட்டு வலி. உடம்புல அதிகமான கொலஸ்ட்ரால் இருந்துச்சுன்னா பொதுவாக பெருவிரலில் வீக்கம் ஏற்படும். அப்புறம் அதிகப்படியான யூரிக் ஆசிட் மூட்டுகளில் படிமமாக மாறும்போது கீழ்வாதம் ஏற்படும். இவை உடலில் பல்வேறு தீமைகளை ஏற்படுத்தும். இந்த மாதிரி வீக்கம் அல்லது மூட்டு வலி இருந்துச்சுன்னா உங்களோட மருத்துவரை ஆலோசிப்பது நல்லது. இதுவும் உடம்புல கொலஸ்ட்ரால் அதிகமாக இருப்பதற்கான அறிகுறி தான். நான்காவதாக, கண்களில் வெளிர் தோற்றம். அதிகமான கொழுப்பு உடலில் இருந்துச்சுன்னா சில நேரங்களில் கண் இமைகளில் மஞ்சள் அல்லது வெளிர் தோற்றத்தை ஏற்படுத்தும். இவை இதய சம்பந்தமான நோய்களை உடனடியாக ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் உடனே மருத்துவரை ஆலோசிப்பது நல்லது. இதுவும் உடம்புல கொலஸ்ட்ரால் அதிகமாக இருப்பதற்கான அறிகுறி தான். ஐந்தாவதாக, சோர்வு மற்றும் பலவீனம். தொடர்ச்சியான சோர்வு மற்றும் பலவீனம் அதிக கொலஸ்ட்ரால் இருப்பதை குறிக்கக்கூடிய அறிகுறி தான். இதயம் மற்றும் மூளை உள்ளிட்ட முக்கியமான உறுப்புகளுக்கு செல்லக்கூடிய இரத்த ஓட்டத்தை பாதிக்கலாம். இதன் காரணமாக சோர்வு மற்றும் பலவீனம் போன்ற உணர்வுகள் ஏற்படலாம். நம்ம உடம்புல அதிகமான கொலஸ்ட்ரால் சேராமல் இருக்கணும் அப்படின்னா எப்போதுமே ஆரோக்கியமான உணவை தான் நம்ம தேர்வு செய்யணும்.
உதாரணமாக பருவகால பச்சை காய்கறிகள், முழு தானியங்கள், பழங்கள் போன்றவற்றை சாப்பிட்றத நம்ம அதிகரிக்கணும். வழக்கமான உடற்பயிற்சிகள் மூலமாக நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கலாம். பொரித்த உணவுகள், புகை மற்றும் மதுவை தவிர்ப்பதன் மூலமாகவும் நல்ல கொலஸ்ட்ராலை நாம் அதிகரிக்க முடியும். நல்ல கொலஸ்ட்ராலோட அளவு குறைஞ்சாலும் சரி, கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவு அதிகரித்தாலும் சரி, மருத்துவரை கலந்து ஆலோசிப்பது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவில் உங்களோட உடம்புல அதிகமான கொலஸ்ட்ரால் இருப்பதற்கான 5 அறிகுறிகளை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.